ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். சேலத்திலிருந்து astro Selva. நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறது தசா புத்தி நட்சத்திரங்கள் வாயிலாக வேலை செய்யும் விதம். ஒவ்வொரு ஜாதகத்திலும் அவரவர்களுக்கு என இருக்கக்கூடிய நடப்பு தசா புத்திகளும் சரி, முடிந்த புத்திகளும் சரி, வர இருக்கக்கூடிய தசா புத்திகளும் சரி, எந்த விதத்தில் வேலை செய்கிறது என்பதை கொண்டுதான் ஒரு ஜாதகருக்கான பலன்களை நம்ம துல்லியப்படுத்தி ப்ரெசன்ட்லி என்னென்ன விதங்கள் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறது, அது சுப விளைவுகள் அல்லது அசுப விளைவுகள் எதுவாக இருந்தாலும் நம்ம வெளிப்படுத்துகிறோம். இப்போ சமீப காலமாக நட்சத்திரங்களுக்கு பலன்களில் வேலை இல்லை அப்படின்ட்டு அனைவரும் மதிக்கத்தக்க உலகம் அறிந்த ஜோதிடர்களே சொல்லக்கூடிய ஒரு நிலையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜோதிடத்தை பொறுத்தவரை ஜோதிடம் ஈக்குவலண்ட் டு சயின்ஸ். இந்த சயின்ஸ் அப்படிங்கிறது எல்லையற்றதுங்க. எல்லை இல்லாமல் ஆய்வுகளை நாம் நடத்தி கொண்டே இருக்கலாம். எத்தனை யுகங்கள் வந்தாலும் அந்தந்த யுகத்தில் தோன்றக்கூடியவர்கள் அவர்களுக்கு என இருக்கக்கூடிய சிந்தனைகளின் பொருட்டு வெளிப்படுத்தக்கூடியது தான் அறிவியல். அதனை சார்ந்து இருக்கக்கூடிய நமது ஜோதிடம். நான் ஒரு விஷயத்தை புதுமையாக நான் சொல்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து எனக்கு புரிதல் இருக்கணும், அல்லது அது சரியாக இருக்கிற பட்சத்தில் நான் சொல்கிறேன். நான் சொல்வதை பிறர் அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது உண்மை என்ற ஒரு விஷயத்திற்கும் வந்து விடுகிறது. ஏன்னா நம்ம எது சொன்னாலும் பிறர் ஏற்றால் மட்டுமே அது விளைவுகளை உருவாக்குது. இங்கே என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நான் இன்று எத்தனை ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஜோதிடர் என்பவர் ஒரு விஷயத்தை புதுமையாக வெளியிடுகிறார். பலன் பார்ப்பதற்கு பாரம்பரிய ஜோதிடத்தில் எண்ணற்ற விதிகள் இருக்குது, விதிவிலக்குகள் இருக்குது. அவ்வளோலாம் போய் நம்ம சுற்றி வளைத்து பலன்களை ஆய்வு செய்ய வேண்டியதில்லை. நான் இப்போ ஒன்று புதுசாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கேன், இதில் மூலமாக பார்த்தாவே போதுமானது அப்படின்னு சொல்கிறது உண்மையிலே பாராட்ட வேண்டியது, மதிக்கப்பட வேண்டியது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் முன்னோர்கள் வகுத்து தந்த காலம் காலமாக நமது பராசரர் காலத்தை தொட்டு அடுத்தடுத்து வந்த வேத ரிஷிகள் வேதங்களை நமது ஜோதிட சாஸ்திரத்தை இன்னும் மேலும் விரிவாக்கம் செய்து தங்கள் கருத்துக்களை இணைத்து நமக்கு தொகுத்து வழங்கி பல நூல்கள், கொஞ்சம் நெஞ்ச நூல்கள் கிடையாது, அவ்வளோ நூல்கள் ஜோதிடத்தில் இருக்குது, பல மொழிகளில் இருக்குது. நம்ம படித்ததெல்லாம் சும்மா ஒரு கால் பர்சன்ட் கூட இருக்காது.
நமக்கு ஒரு குருநாதர், ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு குருநாதர் இருக்காங்க. அவங்க காட்டிய வழியிலும் சரி, இன்னும் ரெஃபரன்ஸ் நம்ம மூல நூல்களில் பார்த்ததை வச்சு நம்ம நிறைய விஷயங்களை வெளிப்படுத்துகிறோம். ஆனால் நான் ஒரு விஷயத்தை எளிமையாக்கி விட்டேன் என்று மூல நூல்கள் அனைத்தையுமே நம்ம புறம் தள்ளுவது, குறை சொல்வதில் தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. இவ்வளோதான் விஷயம். அது ஒரு ட்ராக்கு, அதை நம்ம போய் கையை வைக்க வேண்டியதில்லை. ஆனால் நான் சொன்ன முறை என்பது ரொம்ப ரொம்ப வெகு சிறப்பு அப்படின்னு நான் சொல்கிறதுல தவறு கிடையாது. எல்லாருக்குமே அந்த உரிமை இருக்குது. அந்த வகையில் நட்சத்திரங்களுக்கு, நட்சத்திர சாரங்களுக்கு ஜோதிடத்தில் பலன் இல்லை என்பதை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுபோன்று நான் சொன்னாலும் பிறர் சொன்னாலும் யார் சொன்னாலும் எனக்கு கல்வி கொடுத்த குருநாதரே சொன்னாலும் கூட தவறு என்றால் தவறுதான். இதில் வந்து நாம் ஒவ்வொருத்தரையும் பிரித்து பேச வேண்டிய நிலை இல்லை. ஜோதிடம் என்பது அனைவருக்கும் பொதுவானது, ஜோதிடர்களும் அனைவருக்கும் பொதுவானவர்கள். இந்த பதிவில் நம்ம அதை சார்ந்து தான் பார்க்க இருக்கிறோம். அதாவது நட்சத்திரங்கள் வாயிலாக ஒரு தசாபுத்தி எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறது. ஒரு கிரகத்திற்கான பலன்களை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா தசாபுத்தியாக இருக்கட்டும், அல்லது அந்த கிரகம் எப்படி பலன் கொடுக்குதுன்னு இருக்கட்டும், எப்படி பார்த்தாலுமே அந்த கிரகம் என்பது ஒரு அமர்ந்த நட்சத்திரம் எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கிறதோ அந்த பாவத்தில் உள்ள நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு, ஃபவுண்டேஷனாக கொண்டு, அதன் மூலமாகவே கிரகித்து உள்ளிழுத்து கொள்ளும், அதன் மூலமாகவே வெளிப்படுத்தவும் செய்யும். ரெண்டு ட்ராக்கு வேலையை செய்யுதுங்க. ரெண்டு ட்ராக் வேலை. ஹார்ட்டில் எப்படி பிளட்டு போகிறது வரது ரெண்டுமே இருக்குது இல்லைங்களா? பியூரிஃபைங் ஆகுது, ரிப்பீட் நம்ம பாடியில் சர்க்குலேட் ஆகுது. அதே போல் தான் ஒரு கிரகத்தின் பலன்களையும் பியூரிஃபை பண்ணி ஃபில்டர் பண்ணி அல்லது எக்ஸ்பேண்டபிளாக கொடுக்கக்கூடிய வேலைகளை அனைத்தும் செய்யக்கூடியவர் யார் என்றால் உங்கள் ஜாதகத்தில் ஒரு பாவத்தில் அமர்ந்துள்ள நட்சத்திரங்களே அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிங்க. வாங்க பதிவு கொள்ள போவோம். இப்போ ஒரு உதாரண ஜாதகம் நம்ம கொடுத்துருக்கோங்க. இந்த உதாரண ஜாதகத்தில் ராசி நவாம்சம் இங்கே கொடுத்துருக்கோம். இவர் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர், லக்னத்திலேயே மாந்தி இருக்கிறார். குரு வக்ரம் அடைந்து கேதுவோடு இணைவில் இருக்கிறார். நான்காம் இடத்தில் செவ்வாய், எட்டாம் இடத்தில் ராகு சுக்கிரனோடு இருக்கிறார். சுக்கிரனும் இங்கே வக்ர நிலையில் இருக்கிறார். சனி சூரியன் புதன் ஒன்பதாம் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறார்கள். சந்திரன் பதினொன்றில் இருக்கிறார். இவருக்கு நவாம்சத்தில் லக்னம் கன்னி லக்னம், லக்னத்தில் மாந்தி. அடுத்து சந்திரன் புதன் துலாத்தில் இருக்கிறார்கள். சுக்கிரன் அதே வக்ர நிலை அந்த நிலையிலேயே இங்கே தனுசுவில் இருக்கிறார்.
மகரத்தில் செவ்வாயும், கும்பத்தில் குரு மற்றும் கேதுவும், ரிஷபத்தில் சனியும், மிதுனத்தில் சூரியனுமாக இப்படி நவாம்சத்தில் இங்கே இடம்பெற்றிருக்கிறார்கள். இங்கே நவக்கிரக பாதசாரங்கள் என்று நான் கொடுத்திருக்கிறேன். லக்னம் முதற்கொண்டு மாந்தி வரை அனைவர் அனைத்திற்குமான இந்த கிரகங்கள் பாவங்களில் வீற்றிருக்கக்கூடிய பாதசார பாகை அளவுகளை இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறதுங்க. இது முழுமையான அளவுகள். இது அந்தந்த பாவத்திற்குள் இருக்கக்கூடிய தனிப்பட்ட அளவுகளாக கொடுத்திருக்கிறோம். லக்னம் பதினேழு புள்ளி மூணு ஏழு பூரம் இரண்டாம் பாதத்திலும், சூரியன் ஏழு புள்ளி நான்கு அஸ்வினி மூன்றாம் பாதத்திலும், சந்திரன் ஆரம்ப பாகையிலேயே அதாவது கலைகள் அளவில் பதினைந்து கலைகளில் மிருகசீரிசம் மூன்றிலும், செவ்வாய் இருபத்தி மூன்று புள்ளி ஆறு கேட்டை இரண்டிலும், புதன் இருபத்தொன்று புள்ளி ஜீரோ எட்டிலும், பரணி மூன்றாம் பாதத்திலும், குரு நான்கு பாகை பத்து கலையில் உத்திரம் மூன்றாம் பாதத்திலும், சுக்கிரன் பதினெட்டு பாகை இருபத்தொன்பது கலையில் ரேவதி ஒன்றிலும், சனி ஐந்து பாகை இருபத்தொன்பது கலையில் அஸ்வினி இரண்டிலும், ராகு ஐந்து பாகை இருபது கலையில் உத்திரட்டாதி ஒன்றிலும், கேது ஐந்து பாகை இருபது கலையில் உத்திரம் மூன்றிலும், மாந்தி பதினெட்டு பாகை நாற்பத்தாறு கலையில் இரண்டாம் பாதமான பூரத்திலும் அமர்ந்து அமர்ந்து இருக்கிறார்கள். இது இந்த ஜாதகத்தோடைய விளக்கம். இந்த ஜாதகர் பிறந்தபோது தசா இருப்பு செவ்வாய் மூன்று வருடம் நான்கு மாதம் ஒரு நாள். நடப்பு தசை என்பது இவருக்கு சனி தசை நடந்து கொண்டிருக்கிறது. குரு புத்தி தற்பொழுது சென்று கொண்டிருக்கிறது. இந்த ஜாதகரின் பிறந்த தேதி இருபத்தொன்று நான்கு அறுபத்தி ஒன்பது மூன்று மணி நான்கு நிமிடம் பிஎம்முக்கு பிறந்திருக்கிறார். தற்பொழுது வயது ஐம்பத்தி ஐந்து வயது பதினோரு மாதம் எட்டு நாட்கள் முடிந்திருக்கிறது. இந்த பதிவு போடக்கூடிய நாளில் இந்த நிலையில் இருக்கிறார். இப்போ ஒரு கிரகம் தசை நடத்துகிறது அப்படிங்கும் பொழுது அந்த தசாக்குள் இருக்கக்கூடிய புத்தின்னு ஒன்று இருக்கும். அப்போ அந்த தசா புத்திங்கக்கூடிய இந்த ரெண்டு கான்செப்டு எப்படி செயல்படுது அப்படிங்கக்கூடிய பேசிக்கை தெரிஞ்சுக்கணும். பொதுவாக தசா நடத்தும் கிரகம் தன்னுடைய ஆதிபத்திய வீட்டிற்கு எப்படி, எதன் வழியாக, எந்த விதமாக பலன்களை வழங்கும் என்பதுதான் தசா புத்தியின் முக்கியமான சூட்சமம். முதலில் தசா நடத்தும் கிரகத்தின் காரகத்துவங்கள் அனைத்தையும் தெரிந்திருக்க வேண்டும். இப்போ இந்த ஜாதகருக்கு சனி தசை நடக்கிறது. இப்போ சனி என்றால் என்ன காரகத்துவம், இவரின் தனிப்பட்ட காரகத்துவங்கள் என்ன என்பதை முழுமையாக ஒரு ஜோதிடர் அறிந்து வைத்திருக்க வேண்டும்.
அடுத்து தசாநாதன் லக்ன சுபரா லக்ன அசுபரா என்பதை பார்க்க வேண்டும். இந்த சிம்ம லக்னத்திற்கு இந்த சனி என்ற கிரகம் லக்ன சுபரா லக்ன அசுபரா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படின்னா இந்த சனி என்பவர் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாக வருவதன் காரணத்தினால் இவர் சிம்ம வீட்டிற்கு லக்ன அசுபர் என்பது நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ராசி காரகத்துவங்கள், பாவக காரகத்துவங்கள் இவை அனைத்தையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். காலபுருஷ ராசி என்று பார்க்கும் பொழுது மேசம் முதல் மீனம் வரையிலான ராசிகளின் காரகத்துவத்தை மையமாக கொண்டு எந்த லக்னமாக இருக்கிறதோ இந்த லக்னத்திற்கேற்ற பாவகத்தின் தன்மைகளை கொண்டு ஒரு கிரகம் தான் நின்ற வீட்டின் வழியாக பா பலன்களை வழங்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சிருக்கணும். இவை இரண்டிலும் உயிர்காரகத்துவம் ஜடக்காரகத்துவம் என்று பிரித்து பார்க்க தெரிந்திருக்க வேண்டும். இப்போ இந்த சனி ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். இந்த சிம்ம லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். அப்போ ஒன்பதாம் வீடுங்கிறது உயிர்காரகத்துவம், தந்தையின் வீடு. ஏன்னா பித்ருஸ்தானம் இல்லையா, அதனால இது தந்தையின் வீடு. பொருள் காரகத்துவம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இங்கே நம் அருளை தேடி செல்லக்கூடிய, தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய, புண்ணியங்களை சேர்க்கக்கூடிய இவை அனைத்தையுமே வந்து புறக்காரணங்களாக எடுத்துக்கொள்ளலாம். அகம் என்பது தந்தையாராக வைத்துக் கொள்ளலாம். தசா நடத்தும் கிரகத்தை ஆய்வு செய்யும் பொழுது ஸ்தான பலம், பாதகாதிபதி, மாரகாதிபதி, அஷ்டமாதிபதி, ரோகாதிபதி என அனைத்து நிலைகளையும் இணைத்து ஆய்வு செய்ய வேண்டும். இப்போ தசை நடத்தக்கூடிய இந்த சனி என்னென்ன பொறுப்பை எல்லாம் ஏற்றிருக்கிறார் அப்படி பார்த்தோம்னா ஆறாம் வீட்டுக்கு அதிபதிங்க இவர். அப்போது ரோகாதிபதி அப்படிங்கிறது வராரு. அதற்கு அடுத்து ஏழாம் வீட்டிற்கும் இவர் அதிக அதிபதியாக வராரு. அப்போ களத்திர ஸ்தானாதிபதியாகவும் இவர் இருக்கிறாரு. அப்போ இந்த ரெண்டு நிலைகளில் இவர் இங்கே வந்துட்டார். அதே போல் இந்த சனி ஏழாம் வீட்டின் அதிபதி, ஏன்னா இரண்டு ஏழு பொது மாரகஸ்தானம் என்பதால் இவர் ஒரு வகையில் மாரகாதிபதியாகவும் இருக்கிறார். அப்போது இந்த சிம்ம லக்னத்திற்கு சனி என்பவர் ஆறாம் அதிபதியாக இருக்காரு, ஏழாம் அதிபதியாக இருக்கிறாரு, மாரகாதிபதியாக இருக்கிறாரு. இத்தனை நிலைகளில் இருந்துக்கிட்டு தான் இங்கே போய் ஒன்பதில் அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இவை அனைத்துமே பலன்களாக நாம் எடுக்கும் பொழுது முதலில் அந்த ஜாதகரின் வயதை பொறுத்து இந்த தசாவின் பலன்களும் மாறுபட்டு நடக்கும். ஒரு மூணு வயசு குழந்தைக்கு ஒரு விதமான பலன் நடக்குது அப்படின்னா, இதே செட்டப்பில் இதே ஜாதகம் இதே சனி ஒரு குழந்தைக்கு மூணு வயசு குழந்தையா இருக்குது அப்படின்னா ஒரு பலனும், முப்பது வயசு வாலிபமாக இருந்தால் அவருக்கு ஒரு பலனும், எழுபது வயசில் இருக்கக்கூடிய ஒரு வயோகத்தில் இருந்தால் வயோதிகராக இருந்தால் அந்த வயதிற்கு ஏற்ற மாதிரி பலன்களையும் நம்ம மாற்றி ஆய்வு செய்வதற்கு பழகி இருக்க வேண்டும்.
சரிங்க, இப்போ தசை நடத்துது, எப்படிங்க முதல்ல என்னென்னங்க செய்யும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி நமக்குள் வரும். தசாநாதன் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் முதலில் பரிவர்த்தனை பெற்ற வீட்டிற்கு செய்ய செய்யும். இப்போ இங்கே தசாநாதன் எந்த கிரகத்தோடும் பரிவர்த்தனையில் இல்லை. தசாநாதன் வக்ரம் பெற்றிருந்தால் முதலில் தான் நின்ற வீட்டிற்கு மட்டுமே பெரும்பாலும் செய்யும். அதாவது ஒரு கிரகம் வக்ரம் அடைந்திருக்கும் பொழுது தனது ஆதிபத்திய வீட்டின் பலன்களை பெருசாக புறக்கணிக்கும். தான் நின்ற வீட்டை தான் மெயினாக பார்க்கும். அதோடு தன்னுடைய காரகத்துவங்களை மட்டும்தான் பிரியாரிட்டி கொடுத்து பார்க்கும். மற்ற ஏனைய விஷயங்களை எல்லாமே பெருசாக வந்து ம இது கொண்டு வராது. தன்னுடைய செயல்களில் கொண்டு வர அது புறக்கணிக்கக்கூடிய நிலையில் இருக்குங்கிறதுனால இங்கே சனி நமக்கு வக்ரம்லாம் அடையலைங்க. தசாநாதன் ஆட்சி பெற்று இருந்தால் தன் வீட்டிற்கு முதன்மையாக செய்வார். அப்போ இங்கே தசாநாதன் இங்கே ஆட்சியெல்லாம் கிடையாது. இப்போ மேற்கண்ட எதுவுமே இல்லை என்றால் லக்னத்திற்கு முதலாவதாக இருக்கும் வீட்டிற்கு முதன்மையாக செய்யும். இப்போ இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, அப்போ என்னதாங்க பண்ணும் அப்படின்னா, இந்த லக்னத்திற்கு இந்த சனி முதல் வீடு எது? ஆறாம் வீடு இல்லையா? இந்த ஆறாம் வீட்டின் பலன்களை தசா ஆரம்பித்த உடனே வேகமாக ஒன்பதாம் வீட்டின் வாயிலாக செய்வாருங்க. ஒன்பதாம் வீட்டின் வாயிலாக செய்வார். ஒன்பதாம் வீட்டின் வாயிலாக செய்வார்னு தெரிஞ்சிருச்சு. எதன் வழியாக செய்வார்னா, இந்த சனி அமர்ந்த நட்சத்திரம் வாயிலாக செய்வார். இதுதாங்க நம்முடைய பாரம்பரிய ஜோதிடம் சொல்லக்கூடிய அற்புதமான வழிமுறைகள். எந்த கன்ஃபியூஸும் கிடையாது. பாரம்பரிய ஜோதிடம் கஷ்டங்க, ஐயோ அது எக்கச்சக்கமாக தலையை சுற்றுங்க, அங்கே சுற்றி இங்கே சுற்றி வருங்க. பாருங்கள் இந்த முறை பாருங்கள், அப்படி போனோம் ரெண்டு நாளில் சொல்லி கொடுத்தாங்க. பலன் சொல்வதற்கு இரண்டே நாள், இரண்டு நாள் தங்கும் தங்குவதற்கு சாப்பிடுவதற்கு அனைத்தும் இலவசம், உங்களுக்கு ரெண்டே நாள்லேயே உங்களை ஜோதிடராக்கி அனுப்பிச்சுட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. போனாங்க அப்படின்னா சொல்கிறோம், ஓகே சந்தோஷம்தான். ஆனால் பாரம்பரியத்தில் இல்லாத விஷயங்கள் இல்லை என்பதை எல்லாருமே உணர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இதை கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம சொல்லிகிட்ருக்கோம். ஆயிரம் தான் இருந்தாலும் எத்தனை தான் நாம் உலகத்தில் பெரிய லெவலுக்கு சென்றாலும் நம்முடைய தாய் தந்தையர்களுக்குன்னு தனி முதலிடம் இருக்கு இல்லையா? அது மூலம் தான் அதுபோல தான் நம்ம பாரம்பரிய ஜோதிடம் என்பது என்றுமே அழியாத, என்றுமே இதனை யாருமே அழிக்க முடியாத ஒரு விஷயம் என்னென்னா பாரம்பரிய ஜோதிடம். சரிங்க, இப்போ நல்லா கவனிங்க. இப்போது ஒரு கிரகம் எப்படி தசா புத்தி பலன்களை ஒரு ஜாதகருக்கு வழங்குகிறது என்பதை நம்ம ஒரு நம்ம கற்பனைக்கேற்ப, நம்ம புரிதலுக்கு ஏற்ப ஒரு கற்பனையான படம் ஒன்றை போட்டிருக்கிறோம். சொல்கிற விஷயம் கற்பனை இல்லை, இங்கே காட்டப்பட்டுள்ள கிராஃபிக்ஸ் என்பது கற்பனை. எப்படி பலனை செய்யும் அப்படின்னு கேள்வி வந்துருச்சு. ஒரு ஜாதகத்தில் நடக்கும் தசா என்பது அந்த குறிப்பிட்ட தசாநாதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் தான் நிற்கக்கூடிய பாவம் வாயில பலனை செய்யும். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இங்கே சனி இருக்காருங்க. சனி சிம்ம லக்னத்திற்கும் ஒன்பதாம் பாவத்தில் நின்றுட்டு இருக்காருங்க. அப்போது தான் நின்ற வீட்டின் வாயிலாக தன்னுடைய வீட்டின் பலனை எடுத்து செய்யும். தன்னுடைய வீடு எது? இங்கே கருப்பு கலரில் சனியோட வீட்டை கொடுத்துருக்குறோம். ஆறாம் வீடு, ஏழாம் வீடு. ஆறாம் வீடு உத்தியோகம், நோய், எதிரி, கடன், இவ்வளோ விஷயங்களும் ஆறாம் இடம். அப்போது இது எல்லாமே எதன் வாயிலாக செய்யும்? இந்த ஒன்பதாம் வீட்டின் வாயிலாக செய்யும். அடுத்து ஏழாம் இடம் கலத்திரம். இது ஆண் ஜாதகம் என்பதால் இது மனைவியை குறிக்கக்கூடிய இடம். அப்போது மனைவி, மனைவியின் குடும்பம், நண்பர்கள், கூட்டுத்தொழில், சொசைட்டி, நாம் வாழக்கூடிய, நம் சமுதாயத்தில் பழகக்கூடிய அனைவரையுமே குறிக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். அப்போ இதன் எல்லாமே இது ரெண்டையுமே இணைத்து கொண்டு வந்து எங்கே உட்கார வைக்கும்? ஒன்பதாம் பாவத்தில் வந்து உட்கார வைக்கிது. நான் இதன் வாயிலாக என்னுடைய வீட்டின் பலன், என்னுடைய பலன், என்னுடைய குணம் எல்லாத்தையுமே நான் இது வழியாக கொடுக்குறேங்க. எனக்கு உட்கார்றதுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்கிறவர் யார்? இந்த ராசிக்காரு, மேசராசிக்கார் கொடுத்துட்டார். அப்போ இந்த மேசராசிக்கார் கொடுத்துருக்காருன்னா நான் இந்த வீட்டின் வாயிலாக செய்வேன். அடுத்து இந்த வீட்டின் வாயிலாக செய்வேன் அப்படின்னா, இந்த வீட்டின் வாயிலாக செய்யும் பொழுது இந்த வீட்டின் அதிபதி நல்லா இருக்காராங்கிறத பார்க்கணுங்க. இந்த வீட்டின் அதிபதி செவ்வாய் நல்லா பலமாக எங்கள் ஆட்சியில் உட்காந்துருக்கார். அப்போ நல்லா பலமாக தான் இருக்கார். நான் நல்லா பலமாக இதை செய்வேன். இது அசுபமோ சுபமோ எதுவாக இருந்தாலும் நான் நல்லா ஸ்ட்ராங்காக இவருக்கு கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறத நமக்கு இண்டிகேட் பண்ணிட்டார். அடுத்து தான் நின்ற நட்சத்திரத்தின் வாயிலாக செய்வாருங்க. தான் நின்ற நட்சத்திரத்தின் வாயிலாக செய்வார் அப்படின்னா, நட்சத்திரத்தின் வாயிலாகங்கும் போது இங்கே அஸ்வினி நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரு சனி பகவான். அப்போ இந்த சனி அஸ்வினி நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கும் பொழுது அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிபதி என்பவர் கேது. அப்போ இந்த கேது போய் இவருடைய இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து அமர்ந்து உள்ளார். தான் நின்ற நட்சத்திரத்தின் ஏனைய நட்சத்திரத்தையும் இணைத்து கொண்டு செய்யும். சரிங்க, இப்போ இந்த கேதுவுக்கு இன்னும் ரெண்டு நட்சத்திரம் இருக்குது இல்லையா? மகம் ஒன்று இருக்குது, மூலம் ஒன்று இருக்குது. அப்போ நான் அவங்களையும் இணைத்துக்கிட்டு தான் நான் செய்வேன் அப்படிங்கிறார். சரி, ஓகே. அப்போது இந்த மூன்று நட்சத்திரங்களும் இங்கே இணைந்து கொண்டு நாங்கள் வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து தான் நின்ற பாவத்தில் நிற்கின்ற ஏனைய கிரகத்தின் தன்மைகளையும் தன்னை பார்க்கின்ற கிரகத்தின் தன்மையும் ஈர்த்து கொண்டு செய்யும். இங்கே சனியோட இன்னும் இரண்டு கிரகங்கள் நின்றுட்டு இருக்காங்க, சூரியன் மற்றும் புதன் நின்றுருக்காங்க. ப்ளஸ்ஸு இவங்களை பார்க்கக்கூடிய கிரகங்களையும் பண்ணும். இப்போ இவங்களை இந்த சனியை வந்து பெருசாக யாரும் பார்க்கல. ஸோ அதனால் இந்த இணைந்த கிரகங்கள் மட்டும் இவங்களுக்கு இங்கே இருக்காங்க. தன்னுடைய ஆதிபத்திய பாவங்களின் தன்மைகளை எல்லாம் ஈர்த்து கொண்டு செய்யும். தன்னுடைய ஆதிபத்திய பாவங்களின் தன்மைகளை எல்லாம் ஈர்த்து கொண்டு செய்யும். இங்கே என்னது, ஆறுக்கும் ஏழுக்கும் தான் ஆதிபத்தியம் இந்த சனி. இதில் இருக்கக்கூடிய எல்லா தன்மைகளையும் ஈர்த்து கொண்டு செய்வார். தன்னுடைய ஆதிபத்திய வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களின் தன்மைகளையும் இணைத்து கொண்டு செய்வார். இந்த ஆதிபத்திய வீட்டில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பார்க்கணும். ஆனால் இவருக்கு இங்கே இல்லை. ஸோ அதனால் அங்கே இவர் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. அப்போ இந்த ரெண்டு ராசியில் பா ஆதிபத்திய வீட்டில் இருக்கக்கூடிய தன்மையை மட்டும் எடுத்துக்கிறாரு, இங்கே கிரகங்கள் இல்லாததுனால. அடுத்து நவாம்ச சக்கரத்தில் எந்த வீட்டில் நிற்கிறதோ அந்த வீட்டின் தன்மையை இணைத்து கொண்டு செய்யும். இங்கே பாருங்கள், நவாம்ச வீட்டில் இங்கே சனி ரிஷபத்தில் இருக்கார். அப்போ இந்த வீட்டின் தன்மையும் இவர் எடுத்துக்கொள்கிறார், இந்த வீட்டின் தன்மையும் இணைத்து கொள்கிறார் என்று நாம் புரிஞ்சுக்கணும். அடுத்து எந்த பாவத்தில் நிற்கிறதோ அந்த பாவத்தின் உயிர்காரகத்துவ தன்மையிலேயே அனைத்து பலன்களையும் செய்யும். எப்பவுமேங்க ஒரு தசா நடக்கும் பொழுது அந்த தசாநாதன் சுபத்தன்மை, அதாவது சுப பலன் கொடுக்குறாரா அசுப பலன் கொடுக்குறாரா அப்படின்னா எந்த ப தன்மை பலனை கொடுத்தாலும் ஃபஸ்ட்டு உயிர்காரகத்துவத்துக்கு தாங்க தருவார். இந்த உயிர்காரகத்துவத்துக்கு நல்லா ஸ்ட்ராங்காக நான் பனிஷ்மெண்ட் பண்ணிட்டேன் அப்படின்ன பிறகு தான் ஏனைய புறக்காரணிகள் என்று சொல்லக்கூடிய பொருள்காரகத்துவம், ஜடக்காரகத்துவம் இப்படி எல்லாத்துக்கும் கொடுப்பார். இப்போ ஒரு அசுபமாக இருக்குது, உயிர்காரகத்துவத்துக்கு பெருசாக கொடுத்துட்டாரு, அது பெரிய அளவுக்கு பாதிச்சிருச்சு அப்படின்னா அடுத்து அந்த பொருள்காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் அவர் வந்து அசுபத்தை பெரிய அளவுக்கு வழங்காத அப்படியே குறைச்சிக்குவார். சப்போஸ் உயிர்காரகத்துவத்துக்கு நான் வந்து அவங்களுக்கு ஒரு அசுபத்தை கொடுக்கணும் அப்படின்னு போ சொல்லும்போது அந்த உயிர்காரகத்துவம் ஏற்கனவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உயிரோடு இல்லை அவர். இப்போ இங்கே வந்து சனி தந்தையின் வீட்டில் இருக்கார், பித்ரு ஸ்தானத்தில் போய் நிற்கிறாரு. அப்போ அந்த வீட்டுக்கு அவர் தந்தைக்கு ஏராளமான பிரச்சனை, தந்தையின் மூலமான ஏராளமான வேதனை, கடனை எல்லாம் இந்த ஜாதகருக்கு உருவாக்கும் என்பது உருவாக்குவேன் என்பது விதி. ஆனால் தந்தை அவருக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க. தந்தை இல்லை அப்படின்னா தந்தை மீது அது தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த முடியாத ஒரு காரணத்தினால் ஒன்பதாம் பாவத்தில் உள்ள பொருட்காரகத்துவத்தின் மீது இந்த ஜாதகருக்கு பிரச்சனைகளை பதிய வைக்கும். இவ்வளோதாங்க விஷயம். ஒரு கிரகம் ஃபஸ்ட்டு உயிர்காரகத்துவத்தை நோக்கி தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தும். அங்கு உயிர்காரகத்துவத்தின் மீது ஆதிக்கத்தை செலுத்திவிட்டால் பொருட்காரகத்துவத்திற்கு மீது பெரிய அளவிற்கு பாதிப்பை கொடுக்காது. உயிர்காரகத்துவம் அந்த இடத்தில் இல்லை என்றால் பொருட்காரகத்துவத்தை பெரும் பெருமளவு பாதிக்கும்.
தன்னுடைய காரகத்துவத்தின் தன்மையில் செய்யும். எல்லாம் சரி, இவ்வளோ விஷயங்களையும் எப்படி செய்யும் அப்படின்னா, தன்னுடைய கேரக்டர் என்ன, நான் சனி, நான் இப்படித்தான் இருப்பேன், என்னுடைய குணம் இப்படித்தான், என்னுடைய காரகத்துவங்கள் இப்படித்தான், நான் இந்த வகையில் தான்ப்பா தருவேன், நீ வேற எதுவும் எதிர்பார்க்காத, நான் யார் என்று என்று இருக்கிறேனோ, எனக்கு என்ன தெரியுமோ, என் நான் என்னுடைய குணம் என்ன, பண்புகள் என்ன, அதன் வழியில் மட்டும்தான் உனக்கு தர முடியும், நீ வேற மாதிரிலாம் என்கிட்ட கேட்டுறாத அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இவ்வளோ விஷயங்கள் கலந்துதாங்க ஒரு கிரகம் தனது தசாவில் பலன்களை வழங்குகிறது. இதை நம்ம சின்ன இமேஜினேஷனாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, எப்படிலாம் பலன்களை ரிசீவ் பண்ணுது, எப்படியெல்லாம் பலன்களை ரிசீவ் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம அப்படியே இங்கேருந்து ஒரு ட்ராக் எடுத்து இந்த ட்ராக்கில் இருந்து இவர் கொண்டு போய் இந்த ஒரு பாக்ஸில் ஃபில் பண்ணுறாரு அப்படிங்கிறத கொடுக்குறோம். இப்போ இந்த சனி தன்னுடைய நட்சத்திரங்கள் மூன்று நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய எசன்ஸையும் எடுக்குது. அதே சமயத்தில் தன்னுடைய ஏனைய நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய எசன்ஸையும் எடுக்கிறது அப்படிங்கிறது தான் தசாநாதன் சனியின் நட்சத்திரங்கள் பூசம் அனுசம் உத்தரட்டாதியிலிருந்து எசன்ஸை எடுக்கிறார். இப்போ பாருங்கள், நட்சத்திர சாரங்கள் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுங்கிறது இதில் உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புகிறேன். அதாவது இங்கே நடத்துறது என்னவோ சனி தசை நடத்துகிறாரு. இந்த சனி தன்னுடைய நட்சத்திரங்களான மூன்று நட்சத்திரங்கள், இங்கே உத்தரட்டாதி இருக்குது, இங்கே பூசம் இருக்குது, இங்கே அனுசம் இருக்குது. இதிலிருந்து எசன்ஸ் எடுத்துக்கிறாருங்க. இதிலிருந்து எசன்ஸ் எடுத்து கொண்டு போகிறாரு. இங்கே இருக்கக்கூடிய நவாம்சத்தில் இருக்கக்கூடிய இந்த எசன்ஸையும் எடுத்து கொண்டு போய் இங்கே ஃபில் பண்ணிக்கிறாரு. இதெல்லாம் பண்ணினது செய்துக்கிறாரு. இங்கேருந்து பாருங்கள், தன்னுடைய வீட்டு ரெண்டு வீடு இருக்கு இல்லைங்க, இந்த வீட்டிலேருந்து எசன்ஸ் எடுத்துகிட்டு போகிறார். இந்த வீட்டிலேருந்தும் எசன்ஸ் கொண்டு போய் போட்டுக்கிறாரு. இதையெல்லாம் போட்டு பலன்களை கலக்கிறார். பலன்களை கலந்து ஒரே ரூட்டில் கொடுக்குறார். ஒரே ரூட்டில் கொடுக்குறார். எப்படி கொடுக்குறாரு அப்படின்னா, இங்கே பாருங்கள், உங்களுக்கு ப்ளூ பால்ஸ் கொடுத்துருக்கு இல்லையா, இந்த ப்ளூ பால்ஸ். அப்போது இந்த கொடுக்கப்பட வேண்டியது என்பது நட்சத்திர சாரங்கள் வாயிலாக கொடுக்குது அப்படிங்கிறத எளிமையாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் கொடுக்கப்பட வேண்டியதை தன்னுடைய சாரத்தின் வாயிலாக கொடுக்குது. சாரம் என்பது கேதுவின் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரம். அப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஏனைய நட்சத்திரங்கள் இங்கே மகம் ஒன்று இருக்குது, மூலம் ஒன்று இருக்குது. அப்போ இதன் பலன்கள் என்பது சனி நின்ற சாரநாதன் என்ற அந்த மூன்று நட்சத்திரங்கள் குறிக்கக்கூடிய மூன்று வீடுகளுக்கு ஸ்பிளிட் ஆகுதுங்க. அதாவது ஒரு நட்சத்திரம் என்பது மகம், அது லக்னமாக இருக்கிறது. இன்னொன்று மூலமாக இருக்கிறது. இது இவருக்கு ஐந்தாம் பாவமாக இருக்கிறது. எனவே இந்த சனியின் ஆறாம் பாவக அசுபங்கள் யாவுமே ஸ்ட்ரெயிட்டாக எங்கே போகுது அப்படின்னா லக்னம் என்ற இந்த ஜாதகருக்கு போகுதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜாதகரின் ஐந்தாம் இடம் என்னும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்ற இவருடைய பூர்வீகத்துக்கு செல்லுது. அடுத்தது இவருக்கு இந்த மூன்று இடத்தை அழகாக சுட்டி காட்டுது. இப்படி இவர் இந்த மூன்று பாவங்கள் வாயிலாக இந்த தசையில் விளைவுகளை அனுபவிப்பாருங்க. விளைவுகளை அனுபவிப்பார் என்பதை புரிஞ்சுங்க. எடுத்துக்கிறது எங்கேருந்து சோர்ஸ் எடுக்குதுங்கிறது பாருங்க. பன்னிரெண்டாம் இடம் என்ற விரயம், நான்காம் இடம் என்ற சுர சுகஸ்தானம், இங்கே தான் தாயும் இருக்காங்க. எட்டாம் இடம் என்ற அவமானம், அசிங்கம் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போகுது. எல்லாத்தையும் டோட்டலாக கலெக்ட் பண்ணி கொண்டு போகுது. இவருடைய விரயங்கள், இவருடைய சுகங்கள், இவருடைய அவமானங்கள் எல்லாம் கலந்து கொண்டு போய் ஒன்றா கலக்கி இவருக்கு கொடுக்கறது எங்கே கொடுக்குது அப்படின்னா ஒன்பதாம் பாவத்தில் கொடுக்குது. இந்த ஒன்பதாம் பாவத்தில் நின்ற சனி தான் நின்ற நட்சத்திரத்தின் வாயிலாக தன்னுடைய மூன்று நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய பாவத்திற்கு வழங்கி கொண்டு இருக்கிறார். ஆகவே இவருடைய சனி தசா காலத்தில் அந்த தசாநாதன் பெருமளவு பாதிக்கக்கூடிய, சலனப்படுத்தக்கூடிய, இயங்க வைக்கக்கூடிய வேலை என்பது இந்த லக்னம், இவருடைய ஐந்தாம் இடம், இவருடைய ஒன்பதாம் இடம் என்பது பரிபூர்ணமாக இயங்கும். எங்கிருந்து இயங்கும் என்றால் குறிப்பாக இந்த ஆறாம் இடம் ஏழாம் இடம் என்ற சனியின் வீடுகள் சார்ந்து இயங்கும் அப்படிங்கிறத நீங்கள் பலன்களை கன்வெர்ட் பண்ண தெரியணுங்க. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அதாவது ஒரு கிரகம் தான் நின்ற வீட்டின் வாயிலாக பலன்களை வழங்கும், தான் நின்ற நட்சத்திரத்தின் வாயிலாக தன்னுடைய ஆதிபத்திய வீடுகள், தன்னுடைய நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய வீடுகள், இவற்றிலிருந்து பலன்களை எடுக்கும். எடுத்து தன்னுடைய நட்சத்திர வாயிலாக அனைத்து பலன்களையும் இரண்டரை கலந்து ஒன்றாக கலந்து அழகாக அப்படி ஸ்ட்ராவில் கொடுக்குற மாதிரி அந்த பாவகங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அப்படியே சப்ளை பண்ணுதுங்க இந்த பலன்களை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதில் நீங்கள் இந்த ராசியினுடைய காரகத்துவங்கள், பாவக காரகத்துவங்கள், கிரகத்தின் காரகத்துவங்கள் அனைத்தையுமே ஒன்று கலந்து ஜாதகருக்கு பலன்களாக வெளிப்படுத்தும் பொழுது மிக அற்புதமான பலன்கள் என்பது வெளிவரும். இப்போ நம்ம இங்கே சனி என்ற தசாநாதனுக்கு பலன் சொல்லியிருக்கிறோங்க. இதுவே தான் ஒரு புத்திக்கும் நீங்கள் எடுக்கணும், அந்தரத்துக்கு எடுக்கணும். சூட்சுமம், பிராணன், தேகம் என்ற ஆறு நிலைகள் இருக்கு இல்லையா? இந்த ஆறு நிலைகளுக்கும் இதே கான்செப்டில் நீங்கள் பலன்களை எடுக்கும் பொழுது இன்னைக்கு அல்லது நாளைக்கு இந்த ஜாதகருக்கு என்ன விளைவு ஏற்படுங்கக்கூடிய துல்லியத்தன்மை உட்பட நீங்கள் வந்து பலன்களாக வெளிப்படுத்தலாங்க. ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அந்த கேள்விக்கு உரிய புத்தியில் ஏதாவது கான்செப்ட் வருமா, அந்தரத்தில் அந்த கேள்விக்குரிய பதிலுக்கு பதில்களுக்கு கிரகம் அல்லது பாவகம் தொடர்பு கொள்ளுதா, சூட்சுமம், பிராணன், தேகம், இப்படி எதுலையாவது ஒரு இதுலையாவது அவர் கேட்ட கேள்விக்குரிய கிரகம் பாவகத்தின் தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அது எதில் மேட்ச் ஆகுதோ அந்த கிரகம் புத்திநாதனா அந்தரநாதனா சூட்சமநாதனான்னு பார்த்துட்டு அதனுடைய டூரேஷனுக்கு உண்டான மாதம் அல்லது வாரம் அல்லது நாட்கள் வருடம் இப்படின்னு எவ்வளோ டூரேஷன் இருக்கோ அந்த டூரேஷனுக்குள்ளே அதற்கான பலன்கள் நடக்குங்கிறத நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். இதுதான் பாரம்பரிய ஜோதிடத்தின் மிக அற்புதமான சூட்சமங்கள். இது நட்சத்திரத்திற்கு இந்த இடத்துல வேலையே இல்லை அப்படிங்கிறது இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். தயவுசெய்து இதை திரும்ப திரும்ப கூட பாருங்கள், புரியலனா. ஒரு குழப்பமுமே கிடையாதுங்க. ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறதுங்கிறது எந்த குழப்பமுமே கிடையாது. என்ன கேள்வியோ அந்த கேள்விக்குரிய கிரகம் பாவகம் அது எந்த நட்சத்திரத்தோடு கனெக்ட் ஆகிருக்கு, அதாவது ஒரு பாவத்தில் எந்த நட்சத்திரத்தின் மீது அமர்ந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கனெக்டிவிட்டி வச்சு நம்ம எளிமையாக வந்து பலன் சொல்ல கற்றுக்கணுங்க. இவ்வளோதாங்க விஷயம். ஆகையினால் ஜோதிட பலன் என்பது தசாபுத்தி பலன் என்பதில் எந்த தயக்கமும் இல்லாமல் நிறைய நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நிறைய முயற்சிகளை பண்ணுங்கள். ரொம்ப ஜா சாதாரணமாக ஒரு ஜாதகத்திற்கு பலன்களை எடுத்து கூற முடியும் என்று சொல்லி அனைவருக்கும் எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.